அவர் வீட்டுக்கு போனால் எப்போவுமே எங்களுக்கு வந்து தங்கச்சென்ற மதிப்பு இருக்குது அந்த மதிப்பை கொடுத்த எங்கள் அண்ணனுக்கு எந்த இடத்துலையும் உயிரை கூட கொடுப்போம் அனைவருக்கும் வணக்கம் நான் திருநங்கை அமைப்பாளர் ரேணுகாதேவி பேசுகிறேன் மதிப்புக்குரிய அண்ணன் திரு சீமன் அண்ணன் நாம் தமிழ் கட்சி சேர்ந்த தலைவர் அவரோட தம்பையும் சொல்லிக்கிட்டு சுரேஷ் காமாட்சி இல்லையா மனிதநேயம் மற்றும் திரு ராகவ லாரன்ஸ் அண்ணனை அவதூறாக பேசியிருக்கிறார் சீமானண்ணன் கடந்த ஒரு பத்து நாள் முன்னாடி நம்ம ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும் போது ராகவ லாரன்ஸ் என்னுடைய தம்பி அவர் மிக மிகுந்த சமூக பணி செய்கிறாரு என் தம்பின்னு சொன்னார் உண்மையிலேயே சீமான அண்ணன் இந்த இந்த தருணத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஏன்னா எங்கள் ராகவ லாரன்ஸ் அண்ணனே தம்பின்னு ஏற்றுட்ட பிறகு அவர் எங்களுக்கு அண்ணன் இல்லையா அவர் தமிழர்களாக போராடுறாரு அதே போல சீமான் அண்ணன் ஒரு நல்ல காரியம் திருநங்கைக்கு பண்ணியிருக்கிறாரு அந்த நன்றி எங்களுக்கு இன்னமும் இருக்கு சட்டமன்ற தேர்தல் அன்னைக்கு ஆர்கே நகரில் சேலம் சேர்ந்த தேவியை வேட்பாளராக நிற்க வச்சு களத்தில் நிற்க வச்சார் அந்த நன்றி அவருக்கு உண்மையில் நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம் அதே போல் படம் திருநங்கையில் புறக்கணித்து அடிமட்டத்தில் திருநங்கையில் இருக்கும் போது அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து மற்ற பேரண்ட்ஸுங்க அப்பா அம்மா சமுதாயம் இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் ஏற்றுக்கணும்னு சொல்லிவிட்டு காஞ்சனான்ற படத்தை ராகவால அரசனை முன்நிறுத்தினார் அவருக்கும் இந்த தருணத்தில் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம் அவ ராகவால கூட இது வரைக்குமே நாங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டம் விவசாயிகளுக்காக இருக்கட்டும் மாற்றுத்துறைகளாக இருக்கட்டும் அதே போல் குழந்தைகளுக்கு இதய அறுவை சிகிச்சையாக இருக்கட்டும் ஏழை குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்காக இருக்கட்டும் அதே போல் திருநங்கைகளுக்கு வீட்டு விட்டு வர்ற திறன்களுக்கு இல்லம் வேணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை நாங்கள் வச்சோம் அது அண்ணன் செவிசாச்சு அந்த இடம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு அது கட்டுறதுக்காக பணிகளும் இது தயாராகி இருக்குது இந்த மாதிரி நல்ல ஒரு பணிகள் சமூக சிந்தனையோடு செஞ்சுட்டு வர்றாரு லாகவலாரன் சென்ன அவரோட நாங்கள் நல்ல ரேப்பவாக இருக்கிறோம் நாங்கள் எந்த காட்சியும் சாராதவர்கள் எங்களுக்கு யார் நல்லது செஞ்சாலும் அவங்க பக்கம் நாங்கள் உண்மையிலே குரல் கொடுப்போம் எங்கள் அண்ணனை பேசுறதுக்கு சுரேஷ் காமாட்சிக்கு என்ன தகுதி இருக்குது இருக்குது அதுக்கு தான் அது இரு என்ன தகுதி இருக்குது அவர் பேசக்கூடிய உங்களுக்கு யார் ரைஸ் கொடுத்தாங்க இல்லை சீமான என்னை கொடுத்தாரா அவர் நாங்கள் கேட்டதுக்கு என் தம்பி எங்கள் ஆளுங்க யாரும் பேச மாட்டாங்கன்னு ஓபன் டாக்கே கொடுத்துருக்காரு மீடியாக்கு எல்லாரும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும் சுரேஷ் காமாட்சி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது என்ன அடிப்படை இருக்கு இல்லை லாகவலரன்ஸ் என்னை செய்கிற எல்லா தொண்டுக்கும் இவர் வரவு செலவு பார்க்குற கணக்கு வாத்தியாரா உட்காந்து எல்லாத்துக்கும் கேட்குறாரு ஓம் எது நடத்துறீங்க இல்லம் எது வச்சு நடத்துறீங்க எதாச்சும் நடத்துகிறாங்க க எப்போ அவர் ஜல்லிக்கட்டுக்குள்ள ராகவலன் சரண் நுழைஞ்சாரோ அவருக்கு சிறு சிறு அந்த ஹோமுக்கு கொடுக்குற நிதிகள் நின்று போச்சு ஏன்னா ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஒரு கோடி செலவு பண்ணியிருக்கிறாரு ஊடக நண்பர்களுக்கு பொதுமக்கள் எல்லாருக்குமே தெரியும் அவர் கொடுக்குன்ற இந்த பிறந்த நாளுக்கும் கல்யாண நாளுக்கும் இந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட வரவங்க கூட ஸ்டாப் ஆகிட்டாங்க அவரோட படம் தயாரித்து அவர் ராப்பகலாக கண்மொழிச்சு கஷ்டப்பட்டு இல்லையா அந்த பணத்தில் ஓமலுக்கிற குழந்தைங்களுக்கும் மொத்தம் நூற்றி ஐம்பது குழந்தைக்கு மேல் கு மேல்பட்ட குழந்தைங்களுக்கு இதைய அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறாரு இரநூறு குழந்தைகளுக்கு மேல்பட்டு கான்வெண்ட்டில் படிக்க வச்சுருக்கிறாரு இந்த மாதிரி திருநங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறாரு மாற்றுத் திறனாளிகள் கொடுக்குறாரு இதெல்லாம் கேட்குறது கொடுக்கறது சப்போர்ட் பண்ணுறது மிக பெரும் தப்பாக நான் சுரேஷு காமாட்சியை வன்மையாக நான் எச்சரிக்கிறேன் இது இந்த அளவுக்கு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்கும் இல்லையா ஒட்டுமொத்த திறனைகள் ஒன்றா சைடுனாங்கன்னா நீங்கள் பெரிய பெரிய விஷயங்கள் சந்திப்பீங்க எங்களுக்கு சீமானண்ணன் மேலே இன்னமும் ஒரு பற்று அன்பும் இருக்குது அண்ணன் நீங்கள் உங்கள் தம்பிங்களுக்கெல்லாம் பண்ண மாட்டீங்க நீங்கள் வந்து ஓப்பன் ஸ்டாக் கொடுத்துருக்கீங்க நீங்க நீங்கள் லாரன்ஸான தம்பி ஏற்றுக்கிறதுக்கு இந்த தருணத்துல ரொம்ப நன்றி நன்றி கடப்பட்டிருக்கேன் அண்ணோட வாய்ஸ் நீங்கள் ரொம்ப ஆதரிக்கிறீங்க எங்களுக்கு லாரன்ஸான அண்ணன் எப்படி ஒரு கண்ணோ சீமானண்ணும் ஒரு கண்ணு மாதிரி தான் திறனைகள் நீங்களும் வாய்ப்புகள் நிறைய கொடுத்துருக்கீங்க நீங்கள் சுரேஷ் கயிற காமாட்சியை நீங்கள் எச்சரிக்கைங்க அவர் யாருங்க எடுப்பாங்க எங்க அறிவில்லைங்க சுரேஷ் காமச்சுக்க வேற வேலை வெட்டி இல்லை லாரன்ஸ் அந்த பின்னாடி தான் போகணுமா வேற யாரும் கிடையாதா இவங்களுக்கு இதே வேலையா அடுத்தது யாரு அந்த பாப்பாடு பாடுவாரியா அவர் அவரை நோண்டுறது இவங்கள இவங்களையே டார்கெட் பண்ணி நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க சமுதாயத்தில் சமூக பணி செய்ய வருது தப்பா திரிலங்க நாங்கள் கேள்வி கேட்குறோம் எங்களுக்கு மாற்றுத் துறையாளர்களுக்கு ஏழைப்பட்ட குழந்தைங்களுக்கு குரல் கொடுக்கிற வர மனுஷங்க மேல இந்த மாதிரி புகார் வைக்கிறது தப்பா இது தப்பா தப்பு இல்லையா உங்களுக்கு யாருங்க எந்த யாரும் கொடுத்தது அரசனை கேட்டால் நாங்கள் வருவோம் சீமான கேட்டாலும் வருவோம் ஏன்னா அவங்க மேல நல்ல பற்று இருக்கு இல்லையா நாங்கள் எந்த கஷ்ட கட்சியும் இல்லைங்க நாங்கள் திருநங்கைகள் நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்க நாங்கள் மேலே வரதா பார்ப்போம் எங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி சுரேஷ் காமாட்சி நீங்க எங்க வாயில நிற்காதீங்க நீங்க பெரிய பெரிய விஷயத்தை நீங்க ரொம்ப சந்திப்பீங்க திருநங்கைகள் நாங்க வந்து எல்லா விஷயத்திலும் நாங்கள் தாழ்ந்து போவோம் எங்களுக்கு சாதகமா இருக்கிறவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க கிட்ட நீங்க போனீங்கன்னா திருநங்கை ஒட்டு மொத்த திருநங்கைகளும் எதிர்ப்புகள் தெரிவிப்போம் இதை நான் வன்மையை கண்டிக்கிறேன்

நான் போடுறதை பார்த்து என் கூட இருக்கிற பசங்க போடுறதை பார்த்து இன்னொருத்தவங்க வாலண்டியா வந்து ஹெல்ப் பண்ணணும் இந்த மாதிரி நிறைய பேர் செய்யணும் லாரன்ஸ் மட்டும் ஹெல்ப் பண்ணக்கூடாது பிறர் மக்களும் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி தான் அவரோட கோரிக்கையும் சரி அவர் ஒரு கை தட்டில எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டு சொல்லி ஒரு அன்பு வேண்டுகோளை வைக்கிறார் அவர் அவர் என்ன ஒருத்தர் செய்ய மாட்டாங்க நல்லது செய்யறதுக்கு மனசு அவங்களாவே செய்வாங்க இப்போ நிறைய நடிகர்கள் நிறைய நடிகர்கள் நல்லது பண்றாங்க அதெல்லாம் வெளியே தெரியும் லாகோ லாலன்ஸ் பண்றது மட்டும் தான் வெளிய தெரியல அப்படின்னு எந்த திரும்ப இல்லை இல்லை நான் என்னென்றேன நிறைய பேர் உதவி பண்றாங்க அது சூர்யாவா இருக்கட்டும் மத்தவங்களா இருக்கட்டும் நீங்க பேர் குறிக்கலைன்னு நானே குறிப்பிட்டு சொல்றேன் அவங்களாம் நாங்க வாழ்த்து சொல்லிக்கிறோம் லாகோ லன்சர் பெருமை தெரிகலாரு திரும்ப அவர் தானா சேர்த்த கூட்டம் இல்லைங்க அது அவரை ப பணம் செலவு பண்ணி கூட்டம்லாம் சேர்த்துக்கல இது அன்பால சேர்ந்த கூட்டம் உண்மையிலே இது பட டைலாக்லாம் கிடையாது அவர் மேல பற்றும் பாசமும் இருக்கிற சேர்ந்த கூட்டம் திருநங்கைங்க மாற்றுத்திறனாளிகள் ஏழை குழந்தைங்க இந்த மாதிரி நிறைய ப தாழ்த்தப்பட்டவங்களை இருக்குது விவசாயிகளுக்கு உதவி பண்ணியிருக்கிறாரு இல்லையா எந்த எந்த திருநங்கைகளுக்கு வீட்டு விட்டு வர திருநங்கைகளுக்கு படிப்பும் சரி அவங்களோட வேலை வாய்ப்பும் கலை திறமையும் இது வயசான திருநங்களுக்கு யாருங்க முன் வந்து கொடுக்குறாங்க அரசு ரீதியாக வெறும் வா வெறும் அறிக்கை தாங்க கொடுக்குறாங்க திருநங்கைங்களை திருநங்கைகளை கூத்தாடுறதுக்கும் பேண்டு வாதித்துக்கும் தாங்க கட்சிகள் வந்து எங்களை ஒரு கேலி பொருளாக வச்சுட்டுருக்கிறாங்க இதே சினிமாவில் திருநங்களை கேவலமும் கொச்சரிப்படுத்து இப்போ வந்து நம்ம சேதுபதி படத்தில் கூட கடந்த இருபது வருஷத்தை போன வாழ்க்கையை கொண்டு வந்திருக்காரு இதையும் நாங்கள் வன்மையை காண்டிச்சுருக்குறோம் அந்த மாதிரிலாம் பண்ணலையே லாகவ லாரன்ஸ் என்ன பண்ணுறாரு மக்களுக்கு பிடிக்குது மக்கள் ஏற்றுக்குறாங்க லா லாரன்ஸ் லாகவ லாரன்ஸ் யாருன்னு மக்களுக்கு தெரியும் பார்க்குற குழந்தைங்களுக்கு தெரியும் பார்க்குற மாற்றுத்திறனாளிக்கு தெரியும் பார்க்குற அடிமட்டத்தில் இருக்க திருநங்கைக்கு தெரியும் இதுவே அறுவை சிகிச்சை பண்ணுற குழந்தைங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு குழந்தைக்கு இதே அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு ஒரு மினிமம் ஒரு அஞ்சு லட்சம் ஆகுது யாருக்கு முன் வந்து கொடுக்குறாங்க நூற்றி ஐம்பத்தோரு குழந்தைங்களுக்கு பண்ணிக்கிறா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருங்க பண்ணியிருக்காங்க இது சாதனை இல்லையாங்க இதை நம்ம வரவேற்கக்கூடாதா கூடாதா இது அவர் போற்றக்கூடாதா கேட்குறாங்க அவருக்கு ஃபண்டு வருது எங்கெங்க ஃபண்டு வருது அவருக்கு என்ன சும்மா இருக்கிற பையனாங்க அவர் சினிமாவில் நடிக்கலைங்க செலவு பண்ணுறாங்க அவரோட ஓன் காசை ஓமுக்கு போடுறாருங்க மாசமானால்

என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன்னா நாங்களாம் மைனாரிட்டி பீப்புள் அதாவது மிகவும் வந்து மக்கள் தொகை அதாவது திருநங்கைகள்லாம் கம்மியான தொகையில் இருக்கிறதுனால நாங்கள் ரொம்ப தாழ்த்தப்பட்ட நேரத்தில் எங்கள் அண்ணன் தான் எங்களை தூக்கி விட்டார் சுரேஷ் காமாட்சி என்ன சொல்லியிருக்காருன்னா எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனால் ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடுறோம் இதெல்லாம் நாங்கள் வெளியே சொல்லலை ஆனால் அவருனா எல்லாருக்குமே போகிறதெல்லாம் சொல்லி சொல்லி காட்டுறாருனா எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போனால் எப்போவுமே எங்களுக்கு சாப்பாடு உண்டு வேறு இடத்துல போய் நாங்கள் நின்னால் அஞ்சு பத்தை கையில் கொடுத்து அனுப்பி வச்சுருக்காங்க நாங்கள் யார் நாங்கள் என்ன ஒர்க் பண்ணுறோம் நாங்கள் என்ன ஒரு இதில் இருக்கோன்னு சொல்லிட்டு யாருமே கேட்கறது கிடையாது திருநங்கையா இந்த அஞ்சு ரூபாய் இந்த பத்து ரூபா குத்துட்டு கிளம்பே அதான் சொல்கிறாங்க ஆனால் எங்கள் அண்ணன் முழுசாக எங்கள் கூட பிறந்தவன் அண்ணன் கிடையாது எங்கள் லாரன்ஸ் தான் அண்ணன் அவர் வீட்டுக்கு போனால் எப்போவுமே எங்களுக்கு மது தங்கச்சென்ற மதிப்பு இருக்குது அந்த மதிப்பை கொத்த எங்கள் அண்ணனுக்கு எந்த இடத்துல உயிரை கூட கொடுப்போம் அவங்க சுரேஷ்கா சுரேஷ் காமாட்சி சொல்கிறதுக்கு இன்னும் உரிமை இருக்குது

மா சென்னில வாமான கூப்பிடக்கூடிய எங்கள் அண்ணனை இன்னைக்கு நாங்கள் ப்ரெஸ் மீட் வச்சு தெரியாதவருக்கு தெரியாத அளவுக்கு ஆனால் நான் எங்களுக்கு வந்து மனசு கஷ்டம் எங்களோட ஆதங்கத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல அதனால் வந்து நாங்கள் பேட்டி கொடுக்குறோம் ஆனால் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம் தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த திருநகைங்களை எல்லாருக்குமே வந்து லாரன்ஸ் அண்ணன் கூட பிறந்த அண்ணன் நாளைக்கு இதோட இதோ முடிச்சிக்கின்னு இதுக்கு மன்னிப்பு கேட்டால் நல்லது இல்லை மன்னிப்பு கேட்க முடியாது இதுக்கு மேலே நான் பேசுவேன்னா தாராளமாக மோதிக்கெல்லாம் வாங்க இது போன்ற இது போன்ற தகவல்கள் தொடர்ச்சியா வந்துட்டு இருந்தா சுரேஷ் காமாட்சிக்கு பெரும் கண்டனத்தை தெரிவிச்சு தமிழ்நாடு நாங்க போராட்டங்களை அறிவிப்போம்